தமிழ் ஈழ மண்ணில் அநியாயமாக கொல்லப்பட்ட எம் உறவுகளின் நினைவு தூபிகள் எம்மக்களின் கண்முன்னே இடித்து அழிக்கப்படுகின்றன. ஆனால் அமைதிப்படை என்கிற பெயரில் ஈழத்தில் காலடி எடுத்து வைத்து எம் மக்களை அன்று உயிருடன் கொளுத்திய இந்திய படை அதிகாரிக்கு யாழில் நினைவு தூபி அமைத்து நினைவு கூர்வதில் இந்தியா அதிக அக்கறை காட்டுகின்றது. இந்திய அமைதிப்படை ஈழத்தில் நடாத்திய காட்டுமிராண்டித்தனங்களை தொடர்ந்தும் நினைவுபடுத்துவது அனைவரதும் கடமையாகும். இந்திய இராணுவத்தின் வாதரவத்தை படுகொலை இடம்பெற்று முப்பத்தாறு ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இருந்தும் அவர்களுக்கான நீதி என்பது மறுக்கப்பட்ட ஒன்றாகவே இன்றும் இருக்கின்றது. அன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆனி மாதம் ஐந்தாம் திகதி விடிந்தும் விடியாத விடிகாலை பொழுது நடக்கப் போவதை ஏதுமே அறியாத அந்த இரு கிராமங்களும் மெல்ல மெல்ல துயிலெழுந்தன. யாழ்ப்பாணம் வாதரவத்தை நான்கு பக்கமும் உப்பு நீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய தரைத்தோற்ற அமைப்பை கொண்ட நிலப்பரப்பு. அன்றாட வாழ்க்கையை இக்கிராம மக்கள் கூலி வேலையையும் விவசாயத்தையுமே நம்பி வாழும் சூழல். ஆனாலும் மழை வீழ்ச்சி தொடர்ந்தும் கிடைக்காத காரணத்தினால் முழுதாக விவசாயத்தை நம்பியும் வாழ்ந்துவிட முடியாது. இதனால் கூலி வேலை என்றாலும் விவசாயம் என்றாலும் அயல் கிராமங்களையே இன்றும் இம்மக்கள் நம்பி வாழ்ந்து வருகின்றனர். ஒன்பது பேரை இந்திய நாமி பிடித்து அயல் கிராமமான புத்தூர் தகரம்பிள்ளையார் கோவிலடியில் சுட்டு போட்டு எரித்து விட்டார்களாம் என வெளிப்பிரதேசங்களில் இருந்து ஊருக்குள் வருபவர்களால் ஜாடை மாடையாக கசிய விடப்பட்ட செய்தி ஊர் மக்களையே பதைபதைப்பில் ஆழ்த்தியது. வாதரவத்தை பகுதி மக்கள் வழமையாக வாதரவத்தை தகரம்பிள்ளையார் வீதி புத்தூர் ஊடாக பயணம் செய்வது வழமையாகும். தங்கள் பிள்ளைகள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் நேரத்தை ஒவ்வொரு தாய்மாரும் மனக்கண்ணில் எண்ணி பதைபதைத்துக் கொண்டனர். கோரமாக சுடப்பட்டு இறந்தவர்களை காண ஊரே திரண்டது. என் மகனா என்று கேட்கும் தாயும், என் கணவனா என்று கேட்கும் துணைவியர்களும் கதறி அழுது அவ்விடத்தை நிரப்பி தம் ஒவ்வொரு உறவுகளையும் கொளுத்திய சாம்பலுக்குள் தேடத் தொடங்கினர். இந்திய இராணுவத்தின் காட்டு மிராண்டித்தனமான இந்த படுகொலை சம்பவத்தில் அப்பாவி பொதுமக்களான தம்பிராசா லட்சணகுமார், தளையசிங்கம் தயானந்தராசா, சுந்தரராசா வைகுந்தராசா, வல்லிபுரம் துரைராஜசிங்கம், வல்லிபுரம் பாலசிங்கம், தம்பிமுத்து யோகேந்திரம் ஆகிய வாதரவத்தையை சேர்ந்தவர்களும் சம்பவ இடத்தில் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த புத்தூர் கிழக்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த தவசி நல்லதம்பி, நல்லான், சின்னவன், சிவபாதம், சடையன் கந்தையா ஆகியோரும் சுட்டு ரயர்களினால் போட்டு எரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இறந்து கிடப்பவர்கள் மத்தியில் உறவுகளை தேடுபவர்களுக்கு எரியூட்டப்பட்ட அரைகுறை எரிந்த உடற்கட்டைகள் தான் மிச்சம் கிடைத்தன. இந்திய இராணுவத்தின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் பற்றி விவரிக்கிறார் இறந்தவர்களில் ஒருவரான சின்னவனின் மனைவி வசந்தலீலா.
தம்பி, நாங்கள் அதுல தோட்டம்தான் செய்யற நாங்கள். எங்கட வீடுகளும் பக்கத்துல தான் இருக்கு. அதுல நாலைந்து வீடுகள் இருந்துச்சு. எங்கட நிலையான கல்வீடு. விடியப்பரம் வந்துட்டாங்கள் என்ற மனுஷனையும் மாமாவையும் அவற்ற பெரியப்பாவையும் கூட்டிக் கொண்டு அங்கால போனவங்கள் பொம்பளையள் எங்களையெல்லாம் தகரம்பிள்ளையார் கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு போய் விட்டிட்டாங்கள். அதே நேரத்துல வாதரவத்தையால வந்த ஆறு பேரையும் பிடிச்சு எங்கட மனுஷன் இருந்த இடத்துக்கு கூட்டி போனவங்கள். அதுகளும் மணல் ஏத்த போற பிள்ளைகள் எல்லாரையும் சுட்டு சத்தம் கேட்டுது. கொஞ்ச நேரத்துல அவங்கள் வாதரவத்த பக்கம் போட்டாங்கள். நாங்கள் வெளியில வந்து பார்த்தால் எரிந்து குறைகளாக விட்டு போயிருக்கிறாங்கள். அதுக்குள்ள என்ற மனுஷனும் இருந்தவர் ஒருத்தரையும் அடையாளம் காண முடியாமல் இருந்துச்சு. நான் தம்பி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கல்யாணம் கட்டினான். சம்பவம் நடக்கும்போது எனக்கு மூன்று பிள்ளைகள். இருக்கிற வீட்டை கூட வேற சொந்தக்காரர் தான் பரிதாபம் பார்த்து தந்தவை.
இவ்வாறு கூறி முடித்ததும் அவரின் கண்களில் கண்ணீர் முட்டியது. நான் தழுதழுக்க அந்த தாயின் வாயிலிருந்து வேறெந்த வார்த்தைகளும் வெளிவரவில்லை. மேலும் அந்த தாய்,
யாராச்சும் வந்து கேட்பாங்கள் தம்பி, இது யார் கட்டின தூபி என்று. இறந்தவங்களோட நினைவாக இயக்கம்தான் தம்பி, அதுல தூபி கட்டினது. உடனேயே நான் சொல்லி போடுவேன் எங்களுக்கு தெரியா என்று. உதுகளால தம்பி கரைச்சல். இருக்கிற பிள்ளைகளையாச்சும் காப்பாத்திட்டேன் என்ற பெருமையோட இனி சாவேன் மோனை.
ஏக்கப் பெருமூச்சுடன் எழுந்து சென்றார் அந்த தாய். சுட்டு எரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த வீதியில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இரத்தக்கரைகளை காணக்கூடியதாக இருந்ததாக பிரதேசவாசிகள் நினைவு கூர்ந்தனர். குறித்த சம்பவத்தில் கணவனை இழந்த யோகேந்திரம் பத்மாவதி கருத்து தெரிவிக்கையில்,
எனக்கு தம்பி ஒன்றும் தெரியாது. வழமையா வெளிக்கிட்டு போற போலதான் தம்பி போச்சதுகள். விடியப்பரம் ஒரு ஐந்து மணி ஐந்தரை இருக்கும். வெடிச்சத்தங்கள் கேட்டது. நாங்கள் நினைச்சு கூட பார்க்கலை. எங்கட மனுஷனும் அதுக்குள்ளேதான். எங்கட சனங்கள் எல்லாம் போச்சுதுகள். அதுகளோட போய்த்தான் தம்பி தெரியும் அகப்பட்டது என்ற மனுஷனும் என்று. பிறகு தம்பி நாங்கள் வாதரவத்தையில இருந்து அக்காச்சி எழுச்சி கிராமத்துக்கு வந்துட்டோம். பிறகு இயக்கம்தான் புது வீடு கட்டி தந்தது. இப்பவும் தம்பி நடந்த சம்பவங்களை நினைக்க உடல் தானாக நடுங்குது.
இவ்வாறு கூறியவாறு கண்களை மறுபுறம் திருப்பி துடைத்துக் கொண்டார். புத்தூர் அருகே கப்டன் அக்காச்சி எழுச்சி குடியிருப்பு எனும் கிராமம் விடுதலை புலிகளால் தத்தெடுக்கப்பட்டு அபிவிருத்தி செய்யப்பட்ட ஒரு மாதிரி கம்யூன். இந்த கிராம மக்கள் இன்னும் தங்கள் கிராமத்தின் பெயரை கப்டன் அக்காச்சி எழுச்சி குடியிருப்பு என பெருமையாக சொல்கிறார்கள். விடுதலை புலிகளின் வீட்டுத் திட்டத்தில் கட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த வீடுகள் மட்டுமே இன்னும் அவர்களின் பாதுகாப்பு அரண்களாக அசையாமல் உறுதியோடு நிற்கின்றன. நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எவரை கேட்டாலும் கப்டன் அக்காச்சி பற்றி சீவலப்பேரி பாண்டி கதை சொல்வது போல் கதை கதையாக சொல்கிறார்கள்.
கப்டன் அக்காச்சி அந்த கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் உண்டு உறங்கி தோட்டங்களிலும் வயல்களிலும் மக்களோடு மக்களாக உழுது உழைத்து அவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து வாழ்ந்திருக்கிறான் என்பதை அந்த மக்கள் சொல்லும் கதைகளிலிருந்து உணரலாம். இறுதிப் போர் நிறைவடைந்ததன் பிற்பாடு இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அந்த நினைவுத் தூபி இடித்தழிக்கப்பட்டது. என்ன ஒரு ஒற்றுமை! கடல் கடந்து வந்தவர்கள் ஆட்களை கொன்றார்கள். தேசம் விட்டு தேசம் வந்தவர்கள் தூபியை உடைத்தார்கள். கொல்லப்பட்ட எம் மக்களின் நினைவு தூபிகளும் விதைகளாகிப் போன எம் மாவீரர்களின் உறங்கும் இல்லங்களெல்லாம் அழிக்கப்பட கொலை செய்தவர்களுக்கு எம் கண்முன்னால் தூபிகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கண்ணீரால் அல்ல செந்நீரால் எழுதிய வரலாற்றை சூழ்ச்சியால் மாற்றி எழுதி விடுதலும் முறையோ?